Hello friends, welcome back A P S channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகர ராசிக்காரங்களுக்கு குரு பயிற்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான பலன்களை தான் முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ மகர ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மகர ராசிக்காரங்க உத்தரம் ரெண்டு மூணு நான்கு பாதம், திருவோணம் அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த குரு பயிற்சி பலன் கரெக்டாக இருக்கும். சனி பகவானை ராசிநாதனாக கொண்ட மகர ராசி அன்பர்கள் நீங்கள் வாதாடுவதில் வல்லவர்களாக இருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு கிரகநிலை இந்த குரு பயிற்சியில் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு குரு வந்திருக்கிறாரு. மேலும் உங்களது பாகிஸ்தானம், லாபஸ்தானம், ராசிஸ்தானம் ஆகியவற்றை பார்க்கிறாரு. இதனோட அடிப்படையில் தான் குரு பயிற்சி பலன்கள் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. குரு பயிற்சி பலனில் குரு எங்கிருந்து எங்கு வந்திருக்காருங்கிறத சொல்கிற, அதை தெரிஞ்சுக்குங்க. நிகழும் மங்களகரமான சுவாதி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் வசந்த ரிது சித்திர மாதம் பதினெட்டாம் தேதி, அதாவது இதற்கு சரியான ஆங்கில தேதி வந்து மே மாதம் ஒன்றாம் தேதி. அன்றைய தினம் கிருஷ்ணபட்ச அஷ்டமியும் புதன்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் சுமநாம யோகமும் பாவகாரணமும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் உதயநிதி நாளிகை இருபத்தி எட்டு இருபத்தி ரெண்டுக்கு மாலை ஐந்து ஒன்றுக்கு துலா லக்கணத்தில் குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மாறி இருக்கிறாரு. அதனோட அடிப்படையில் தான் உங்கள் ராசிக்கு குரு இந்த இடத்துல வந்ததை உங்களுக்கு சொன்னேன். மகர ராசிக்காரங்களுக்கு இப்போ இந்த குரு பயிற்சியில் என்ன மாதிரியான பலன்கள் பெற போகிறீங்களோ அதை இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ என்ன மாதிரியான பலன்கள் பெற போகிறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த குரு பயிற்சியில் மந்தமான நிலை உங்களுக்கு மாறும். தெளிவாக திட்டமிட்டு உடனுக்குடன் எல்லாத்தையுமே செயல்படுத்த முடியும். உங்களுக்கு கீழே பணிபுரியவர்களுக்கு மன உற்சாகத்தையும் தைரியத்தையும் உங்களால் கொடுக்க முடியும். இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக பாவிக்கக்கூடிய மனப்பக்குவம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த குரு பயிற்சியில் கிடைக்கும். வசீகரமான பேச்சும் மிடுக்கான நடையும் உங்களுடைய தன்னம்பிக்கையை பறைசாற்றும். கிடைக்க வேண்டியவை எல்லாமே தானாகவே கிடைத்துவிடும் இந்த குரு பயிற்சியில். இந்த குரு பயிற்சி உங்கள் ராசிக்கு விஸ்வரூப ஒரு வெற்றியை வந்து கொடுக்கும். வழக்கு விவகாரங்களில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். இல்லத்தில் கூட திருமணம் போன்ற சுபகாரியங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். குழந்தைகள் பிறந்து வம்சம் உங்களுக்கு விருத்தியாகும். குடும்பத்தில் உற்றார் உறவினர்கள் முழுமையான ஆதரவை உங்களுக்கு தந்து உங்களுடைய கைகளை பலப்படுத்துவாங்க. அதே நேரம் எதிலும் அவசரமும் பரபரப்பும் வேண்டாம். தவறு செய்பவர்களிடம் கூட்டு சேர வேண்டாம். அவர்களிடமிருந்து சுமூகமாக விலகி விடுவது இந்த குரு பயிற்சியில் நல்லது. கடினமான உழைப்புக்கு நடுவே சற்று ஓய்வெடுத்து கொள்ளுங்க. மற்றபடி முன் அறிமுகம் இல்லாதவர்களுக்கு உங்களுக்கு உதவி வந்து வேணும்னா அவங்கக்கிட்ட கேட்டிங்கன்னா கிடைக்கும். நீங்கள் அவங்களுக்கு உதவிகள் செய்யணும்னு நினச்சி ஏதாவது பண்ணிங்கனாலும் நீங்களும் வந்து பண்ணிக்கொள்ளலாம். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாசிட்டிவான சில விஷயங்கள் இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு நடக்கும். அதுக்கப்புறம் பண வசதிக்கு எந்த குறைவும் ஏற்படாது. என்றாலும் கடினமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஒரு சிலருக்கு அனாவசிய செலவுகள் செய்ய நேரிடலாம். அதனால் மனசோர்வுக்கு ஆளாகாமல் உங்கள் வேலைகளில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது நல்லது.
உடல் நலத்தில் கூட அக்கறை வந்து காட்டணும். குடும்பத்தில் கூட மருத்துவ செலவு ஏற்படும். அதனால் குடும்ப ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உற்றார் உறவினர்கள் ஒற்றுமில்லாத விஷயத்தை கூட பெரிதுபடுத்தி விடுவாங்க. அந்த ஒன்றுமில்லாத விஷயத்தை பெரிதுபடுத்த விடாமல் தடுப்பதற்கு நீங்கள் அவர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது இந்த குரு பயிற்சியில் அவசியம். பிள்ளைகளுக்கு கூட சிறிது பின்னடைவு ஏற்படும். செய்தொழிலில் கூட அகலக்கால் வந்து வைக்கக்கூடாது. மற்றபடி கோவில்கள் நடைபெறக்கூடிய விசேஷ பூஜைகளில் கலந்து கொள்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும். அதெல்லாம் வந்து கலந்து கொள்ளுங்க. தர்ம காரியங்களுக்கு கூட செலவு செய்கிறதா இருந்தால் செலவு செய்யுங்க. அது உங்களுக்கு ஓரளவுக்கு பின்னாடி வந்து நன்மை உண்டாக்கும். சகோதர சகோதரிகளோட ஏற்பட்ட பிணக்குகளை பேசி தீர்த்து கொள்ளுங்க. அப்போ தான் உங்கள் உறவுகளை புதுப்பித்து கொள்ள முடியும். இந்த குரு பயிற்சியில் அதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறம் உத்தியோக ரீதியாக கோரிக்கைகளை மேலதிகாரிகள் சற்று காலதாமத்துடன் பரிசீலிப்பாங்க. எனவே பொறுமையோடு பொறுப்போடு நடந்து கொள்ளணும். மற்றபடி முடிவு உங்களுக்கு சாதகமாக அமையும். வேலையில் திருப்தி காண்பீங்க. வெளியூர் பயணங்கள் செய்வீங்க. சக ஊழியர்களுக்கு உதவுவீங்க. இதனால் அலுவலகத்தில் உங்கள் அந்தஸ்து உயரும். ஸோ உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுக்கு மேலதிகாரிகள் கிட்டேருந்து மட்டும் வரக்கூடிய விஷயம் வந்து தாமதமாக வரும். அதனால் அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் பொறுமையோடு பொறுப்போடு நடந்து கொள்ளுங்க. மற்றபடி உங்களுக்கு எல்லாமே சப்போர்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு முயற்சிகளுக்கு தகுந்த லாபமானது இந்த குரு பயிற்சியில் கிடைக்கும். அதனால் முயற்சி எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு பலன்கிறத புரிஞ்சுக்குங்க. நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளோடு ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய வியாபாரம் செய்வதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிங்கன்னா உங்களோட வியாபாரம் செழிக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சீராக இருக்கும். சிறிய சிரமங்களுக்கு பிறகு புதிய குத்தகைகள் கிடைக்கும். அதனால் வியாபாரம் செய்யக்கூடியவங்க அந்த சிரமங்களை மட்டும் கொஞ்சம் காத்து ஹேண்டில் பண்ணுங்கள். சிலருக்கு கால்நடைகளால் நல்ல லாபம் கிடைக்கும். பால் வியாபாரம் நன்றாக நடக்கும். ஸோ இந்த மாதிரி வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இப்படிதாக இருக்கும். இதற்கேற்ப இந்த குரு பயிற்சியில் நடந்துக்குங்க. அதுக்கப்புறமா அரசியலில் இருக்கிறவங்களுக்கு புதிய முயற்சிகளை செயல்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு வெற்றி உண்டாகும். மேலிடத்துல இருந்து ஆதரவு இருக்கிறதுனால புதிய பதவிகள் பெற்று மகிழ முடியும். உங்களுடைய புகழும் செல்வாக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த குரு பயிற்சியில் உயரும். தொண்டர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அவர்களுக்கு தேவையான உதவிகள் நீங்கள் செய்கிறது உங்களுக்கு ஒரு வெற்றியை வந்து அவங்க வகையில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அரசியலில் இருக்கிறவங்க நுணுக்கத்தோடு இந்த குரு பயிற்சியில் செயல்படணுங்க. அதுக்கப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பழைய ஒப்பந்தங்களை முடித்து கொடுப்பதில் சிரமங்கள் ஏற்படும். இருந்தாலும் கடினமாக உழைக்கணும். அப்போ தான் ரசிகர்களுடைய ஆதரவு உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். அனைத்து விஷயங்களையும் நன்றாக முடித்து விடணும். அது ரொம்ப இந்த டைம் நல்லது. அதே நேரம் கடினமாக உழைக்கணும். உங்களுடைய விடாமுயற்சியை சக கலைஞர்கள் பாராட்டவும் செய்வாங்க.
அவங்க மூலிமா சில வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கலைத்துறையில் இருக்கிறவங்க விடாமுயற்சியோடு இந்த குரு பயிற்சியில் செயல்படணும். அதுக்கப்புறம் பெண்மணிகளாக இருக்கிறவங்களுக்கு கணவரால் பாராட்டு கிடைக்கும். இதனால் குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். பிள்ளைகளால் சந்தோஷம் கிடைக்கும். அவர்களை ஆன்மீகத்தில் ஈடுபடுத்தணும்னு நினச்சிங்கன்னா ஈடுபடுத்த முடியும். ஸோ பெண்கள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த குரு பயிற்சியில் ரொம்ப வந்து ஹாப்பியாக இருப்பீங்க. அதே மாணவ மாணவிகளாக இருக்கிறவங்களுக்கு படிப்பில் நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். பெற்றோருடைய ஆதரவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய தேவைகள் வந்து பூர்த்தி ஆகிற அளவுக்கு கிடைக்கும். நண்பர்கள் உதவி செய்வாங்க. ஸோ மாணவ மாணவிகள் அந்த உதவிகளை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மகர ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி ஏற்றங்கள் நிறைய இருக்குங்க. இதில் பர்டிகுலராக உத்திராடம் ரெண்டு மூணு நான்கு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த குரு பயிற்சி இப்படி தான் இருக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த குரு பயிற்சியில் உங்கள் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பணம் கையாளும் போது கவனத்தோடு இருக்கிறது நன்மை தரும். எதிர்பார்த்த பணவரவு இருக்கும். குழந்தைகளுடைய கல்வி பற்றிய கவலைகள் வந்து குறையும். எல்லா துன்பங்களும் நீங்கி வாழ்வில் இன்பம் உண்டாகும். மனக்குழப்பங்கள் எல்லாமே வந்து நீங்கும். எதிர்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு இருக்கிறது அகலும். உங்கள் பேச்சு இனிமையால் எடுத்த காரியம் கைகூடும். சுப பலன்கள் உண்டாகும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். ஆனாலும் எதிலும் கூடுதல் கவனத்தோடு செயல்படுவது நல்லது. வெளியூர் பயணம் செல்ல நேரிடும். ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நட்சத்திரத்தில் பிறந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் இருக்கும் என்று இந்த குரு பயிற்சியில் சொல்லப்பட்டிருக்கு. அதே திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த பயிற்சினால் தொழில் வியாபாரம் திருப்தியாக நடக்கும். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அலுவலக வேலையாக அலைய வேண்டி இருக்கும். புதிய பொறுப்புகள் சிலருக்கு கிடைக்கும். குடும்பத்தில் சகஜ நிலை காணப்படும். உறவினர்கள் மூலம் நல்ல தாள்கள் வந்து சேரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவேளை குறையும். குடும்பத்தினருடன் ஆன்மீக பயணம் செல்லக்கூடிய நிலை உருவாகும். மற்றவர்களுடைய ஆலோசனை கேட்டு உங்களை நாடி வருவாங்க. அதாவது மற்றவர்களுடைய ஆலோசனைனா மற்றவர்கள் உங்கள் ஆலோசனை கேட்டு உங்களை நாடி வருவாங்க. இந்த மாதிரி பாசிட்டிவாக உங்கள் நட்சத்திரத்துக்கு இந்த குரு பயிற்சி இருக்கும். அதே அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த குரு பயிற்சியில் உங்கள் குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேருவாங்க. மகிழ்ச்சி அதிகரிக்கும். எதிர்பார்த்த உதவிகள் வந்து கிடைக்கும். கூடுதல் கவனத்தோடு செய்யக்கூடிய காரியங்கள் சாதகமாக பலனை தரும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்நோக்கி இருக்கக்கூடிய சவால்களையும் முடிக்க முடியும். சுவாரஸ்யமான நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. உங்கள் திறமைகளை அவர்களிடம் எடுத்து காட்டுவதன் மூலம் நல்ல வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். பொறுப்புகளும் உங்களுக்கு மாறும். அதிக கவனத்தோடு பொறுப்புகளை கையாள வேண்டும். மேலிடத்தில் நல்ல செய்திகள் வந்து சேரும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இப்படி கவனமாக இருக்கணும்னு இந்த குரு பயிற்சியில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த குரு பயிற்சி உங்களுக்கு என்னங்கிறத தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். ஸோ ஷேர் பண்ண இந்த தாள்களை தெரிஞ்சிருப்பீங்க. இதற்கேற்ப மகர ராசிக்காரங்க நடந்துக்குங்க. ஸோ பரிகாரமாக ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சேர்த்து அர்ச்சனை செய்து வணங்கி வாழ்க்கையில் முன்னேற்றம் இந்த குரு பயிற்சியில் உண்டாகும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த பரிகாரத்தை செய்துங்க. இதை செய்கிறதுனால மனதில் கூட தைரியமானது அதிகரிக்கும்.
கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒரு பரிகாரத்தை இந்த குரு பயிற்சியில் மகர ராசிக்காரங்க செய்திடுங்க. ஸோ மகர ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை மகர ராசிக்காரங்க தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்துக்குவீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் உங்களை போல் மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு சுவாரஸ்யமான புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.